பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி ஒன்றில் பதினொன்றாம் கணக்கு பார்க்கலாம். ஒன்றுக்கும் ஆயிரத்திற்கும் இடையே உள்ள இரண்டையும் உள்ளடக்கிய எண்களில் இரண்டாலும் ஐந்தாலும் வகுபடாத எண்களின் எண்ணிக்கையை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. இந்த கணக்குக்கு தீர்வு கணக்கிடுவதற்கு இரண்டால் வகுபடக்கூடிய எண்ணும் ஐந்தால் வகுபடக்கூடிய எண்ணும் இரண்டும் கண் கணக்கிட்டுட்டு அதில் இருந்து ஐந்தாலும் இரண்டாலும் வகுபடாத எண்களின் எண்ணிக்கையை கணக்கிடலாம். ஒன்றிலிருந்து ஆயிரம் வரையில் ஆயிரம் எண்கள் நமக்கு இருக்கும். ஒன்றிலிருந்து ஆயிரம் வரையில் இருக்கக்கூடிய எண்களின் எண்ணிக்கை ஆயிரம். இந்த ஆயிரத்தில் இரண்டால் வகுபடக்கூடிய எண்கள்னு பார்த்தோம்னா ஒற்றைப்படை எண்கள் ஐநூறு, இரட்டைப்படை எண்கள் ஐநூறு இருக்கும். எனவே இரண்டால் வகுபடக்கூடிய எண்கள் ஐநூறு இருக்கும். எண்களின் எண்ணிக்கை ஏ என்பது இரண்டால் வகுபடக்கூடிய எண்ணுன்னு எடுத்துட்டோம் அப்படின்னா n of A equal to, அதாவது ஏ என்ற கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை மொத்தம் ஐநூறு. அப்போ இரண்டால் வகுபடக்கூடிய இரண்டால் வகுபடும் எண்களின் எண்ணிக்கை ஆயிரம் எண்களில் ஐநூறு எண்கள் ஒற்றைப்படை எண்ணாகவும் ஐநூறு எண்கள் இரட்டைப்படை எண்ணாகவும் அமையும். எனவே இரண்டால் வகுபடக்கூடிய எண்களின் எண்ணிக்கை ஐநூறு ஆகும். இதே போல் ஐந்தால் வகுபடும் எண்களின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப இப்போ ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் எடுத்துட்டோம்னா நமக்கு இரண்டு எண்கள் வந்து ஐந்தால் வகுபடக்கூடிய எண்ணாக இருக்கும், ஐந்தும் பத்தும். அதே போல் பத்துலேருந்து இருபது வரைக்கும் எடுக்கிறப்ப பதினஞ்சும் இருபதும் இரண்டால் வகுபடக்கூடிய எண்கள். அதுபோல் பார்த்துட்டோம் அப்படின்னா நூறு வரையில் நமக்கு இருபது எண்கள், நூறு வரையில் இருபது எண்கள் ஐந்தால் வகுபடக்கூடிய எண்களாக அமையும். அப்போ ஆயிரம் வரையில் இருக்கக்கூடிய ஐந்தால் வகுபடக்கூடிய எண்கள்னு பார்க்குறப்ப இருபது பெருக்கல் பத்து எனும் பொழுது மதிப்பு இரநூறு. எனவே என் ஆஃப் பி என்பதை என்னன்னு எடுக்கிறேன்னா ஐந்தால் வகுபடக்கூடிய ஐந்தால் வகுபடும் எண்களின் எண்ணிக்கை, ஐந்தால் வகுபடக்கூடிய எண்களின் எண்ணிக்கையானது இருநூறு ஆகும். என் ஆஃப் ஏ வெட்டு பி, இப்போ இரண்டுலையும் வகுபடக்கூடிய எண்களின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப ஒரு எண் இரண்டால் வகுபட வகுபடுதுன்னா அது இரட்டைப்படை எண்ணுன்னு சொல்லுவோம். ஐந்தால் வகுபடக்கூடிய எண்ணாக இருந்ததுன்னா இறுதி எண் ஐந்தாலையும் பூஜ்ஜியத்தாலையும் முடிகிறது ஐந்தால் வகுபடக்கூடிய எண். இறுதி எண் ஐந்தால் முடிஞ்சதுன்னா அது ஒற்றைப்படை எண்ணாக அமையும். இறுதி எண் பூஜ்ஜியத்தில் முடிஞ்சது அப்படின்னா அது இரட்டைப்படை எண்ணாக அமையும். எனவே ஐந்தால் வகுபடக்கூடிய எண்களில் மொத்தம் நூறு எண்கள் ஒற்றைப்படையாகவும் நூறு எண்கள் இரட்டைப்படையாகவும் இருக்கும். எனவே என் ஆஃப் ஏ வெட்டு பி இரண்டு எண்களாலையும் வகுபடக்கூடிய எண்களின் எண்ணிக்கையை எழுதுகிறோம். இரண்டு மற்றும் ஐந்தால் வகுபடும் எண்களின் எண்ணிக்கை.
எத்தனை எண்கள் அமையும் அப்படின்னா நூறு எண்கள் அமையும். இருநூறு எண்களில் நூறு எண்கள் ஒற்றைப்படையாகவும் நூறு எண்கள் இரட்டைப்படையாகவும் அமையும். அப்போ இரண்டாலும் வகுபடக்கூடிய எண்களின் எண்ணிக்கை இது அல்லது அது ஏதாவது ஒன்று மட்டும். என் ஆஃப் ஏ சேர்ப்பு பி கணக்கிடுறோம். சேர்ப்பு அப்படின்னாவே அல்லது கொடுக்கலாம். இரண்டு அல்லது ஐந்தால், ஒன்றா இரண்டால் மட்டும் அல்லது ஐந்தால் மட்டும் வகுபடும் எண்களின் எண்ணிக்கை. ஏ சேர்ப்பு பிக்கு உண்டான சூத்திரம் எழுதிக்கிறோம். என் ஆஃப் ஏ சேர்ப்பு B equal to n of A plus n of B minus n of A வெட்டு பி. என் ஆஃப் ஏயில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை ஐநூறு, என் ஆஃப் பி இரநூறு, மைனஸ் என் ஆஃப் ஏ வெட்டு பி நூறு. ஐநூறு ப்ளஸ் இரநூறு எனும் பொழுது எழுநூறு, எழுநூறு மைனஸ் நூறு எனும் பொழுது மதிப்பு அறுநூறு. அறுநூறு எண்கள் இரண்டால் அல்லது ஐந்தால் வகுபடும் எண்களாகும். கணக்கிட வேண்டியது என்ன அப்படின்னா இரண்டாலும் ஐந்தாலும் வகுபடாத எண்களின் எண்ணிக்கை. அப்போ ஆயிரம் எண்களில் இரண்டாலும் ஐந்தாலும் வகுபடக்கூடிய எண்களின் எண்ணிக்கை அறுநூறு எனும் பொழுது ஆயிரத்திலிருந்து அறுநூறு கழிச்சிட்டோம்னா மீதி நானூறு எண்கள் இரண்டு எண்களாலும் வகுபடாத எண்களாகும். அதை தீர்வாக கொடுத்துடலாம். தேர்ஃபோர் இரண்டாலும் ஐந்தாலும் வகுபடாத எண்களின் எண்ணிக்கை எனும் பொழுது ஆயிரம் எண்கள், மொத்தம் ஆயிரம் எண்களில் அறுநூறு எண்கள் இரண்டாலும் வகுபடக்கூடியது. அப்போ அதை மைனஸ் பண்ணிடும். ஆயிரம் மைனஸ் அறுநூறு எனும் பொழுது நானூறு என்பது தேவையான மதிப்பு ஆகும். Thank you.